இருக்கு.
ஜூன் 12ஆம் தேதி சர்வதேச குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம். குழந்தை தொழிலாளர் முறையை அறவே ஒழிப்போம். உலக அன்பு தின வாழ்த்துக்கள்.
நீங்க படிங்க, இதை அப்படியே படிங்க.
ஜூன் 12 சர்வதேச குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம். குழந்தை தொழிலாளர் முறையை அறவே ஒழிப்போம். உலக அன்பு தின வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு ஜூன் 12ங்கிறது உலக சர்வதேச குழந்தைகள் தொழிலாளர் ஒழிப்பு தினம்.
அமைதியாரு.
குழந்தை தொழிலாளர் முறையை அறவே ஒழிப்போம். அதோட சேர்ந்து இன்னைக்கு ஒரு நாளுங்கிறது நம்மளுக்கு ஒரு முக்கியமான நாள். அனைவரிடத்திலும் அன்பு செலுத்தணுங்கிறதுக்கான ஜூன் 12 வந்து என்னைக்கும் மறக்காம இருங்க. நம்ம மனிதர்களாக பிறந்தவங்க வந்து யார் மேலேயும் அன்பு காட்டணும். முதல்ல அம்மா அப்பா மேலே அன்பு காட்டணும். அதுக்கடுத்து நம்மளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் மேலே வந்து அன்பு காட்டணும். நம்ம கூட இருக்கிறவங்ககிட்டையும் அன்பு காட்டினா தான் நம்ம ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வர முடியும். அதனால எப்பயுமே வெறுப்பை காட்டாதீங்க, நீங்கள் அன்பை காட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழிகள் கிடைக்கும். அதனால நம்ம இந்த ஸ்கூலில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வந்து இந்த விழிப்புணர்வு பண்ணுறது வந்து நம்ம ஊருக்கே இந்த விழிப்புணர்வு பண்ணுற மாதிரி தான். அதனால இந்த மாணவர்கள் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உங்கள் கூட இருக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து இதை சொல்லிக் கொடுங்க. ஓகே.